வணக்கம். நம்ம நாடே சைக்கோக்களின் கூடாரமாக மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா எந்த நேரமும் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு சின்ன குழந்தை கூட இன்னைக்கு வந்து வெளியே போயிட்டு வர முடியல சுதந்திரமா. யாரும் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணிடுவாங்களோ கொன்றுவாங்களோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தோடு இருக்க வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கு நம்ம சமுதாயம். இது இத்தனை நாளாக பெண்களை மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானம், அசிங்கம்னு கூட சொல்லலாம். ஒரு குழந்தையை கூட விட்டு வைக்காத பாலியல் வெறிப்பிடித்த மனிதர்களால் சூழப்பட்டிருக்கா இந்த நாடு அப்படிங்கிறது அதிர்ச்சியாக மட்டும் இல்லை, ஒரு விதமான பதற்றத்தையும் பயத்தையும் விதைச்சிருக்கு. அதுலேயும் பெண் குழந்தைங்களை பெற்றவங்ககிட்ட கோவையில் ஆறு வயது சிறுமி ஒருவர் சில படு பாதகர்களால் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட அநியாயமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கோவையில் ஆறு வயது சிறுமியை கடத்தி கற்பழித்த அநியாயம். கொதித்து போன பொதுமக்கள் மாநகரம் முழுவதும் மறியல் போராட்டம். பத்து தனிப்படைகளை அமைத்து குற்றவாளிகளை தேடி அலையும் போலீஸ்.
கடந்த சில வருடங்களாக தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுக்க பெண்களுக்கு எதிரான வன்முறைகள்ங்கிறது அதிகமாயிட்டே வருது. பாலியல் வன்கொடுமை, நகைப்பறிப்பு, கொலை மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே நாட்டில் பெண்களுக்கான, பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுது. இந்த குற்றங்களுக்கு காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எந்த ஒரு வேற்றுமையும் கிடையவே கிடையாது. இதுவரைக்கும் பலியான சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு கிடைத்த நியாயம் என்ன அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. முன்னாடி நடந்த கொடூரங்களின் தடம் மறைகிறதுக்குள்ள அடுத்த குற்றத்தை அரங்கேற்றிட்டு இருக்காங்க இந்த பாலியல் வெறி பிடித்த மனிதர்கள். இந்த நிலைமையில கோவையில வீட்டுக்கு வெளியே போன ஆறு வயது சிறுமி கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட பயங்கரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்ப்போம்.
இந்தியாவில் பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீதான வன்கொடுமை தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதனை தடுக்க கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்ட நிலையிலும் குற்றங்கள் குறையவில்லை என்பதுதான் கொடுமை.
இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் பொள்ளாச்சியில் நூறு பெண்களுக்கு மேல் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான வீடியோ வெளியானதால் ஏற்பட்ட அதிர்ச்சி நீங்குவதற்குள்ளாக கோவையில் ஆறு வயது சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கி கொடூரமாக கொலையான சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளதை பற்றி இப்போது பார்ப்போம். கோவை மாவட்டம் பன்னிமடை கஸ்தூரி நாயகன் புதூரை சேர்ந்த கூலி தொழிலாளி சதீஷ். இவருக்கு வனிதா என்ற மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளனர். இவர்களது மூத்த மகள் திப்பனூரில் உள்ள அரசு பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் சம்பவத்தன்று வழக்கம் போல் பள்ளிக்கு சென்றுவிட்டு சிறுமி வீடு திரும்பினாள். மாலை ஆறு மணி அளவில் சிறுமியின் பாட்டி தனக்கு வெற்றிலை வாங்கி வரச் சொல்லி சிறுமியை கடைக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் கடைக்கு சென்ற சிறுமி வெகு நேரமாகியும் வீடு திரும்பவில்லை என்று கூறப்படுகிறது.
அது மாதிரியெல்லாம் பேசவே மாட்டாங்க சார்.
வெளியிலே வராதுங்கன்னா எல்லாமே வீட்டுக்குள்ளேயே தான். அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ரெண்டுமே வீட்டுக்குள்ளே தான் விளையாடுவாங்க.
எல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் கா இது பண்ணுவாங்க, காமெ ஏன்னா முறை பொண்ணுங்கிறனால காமெடி பண்ணுவாங்க, எல்லாம் பேசுவாங்க, நக்கலாக பேசுவாங்க.
வெளியில வர்றதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஆனால் பாப்பாங்க வந்து ஒன்றுமே பேச மாட்டாங்க. யார் கூப்பிட்டாலும் யார் பின்னாலேயும் போக மாட்டாங்க. ஒரே கட்டு தாங்க. கட்டில் வந்து ரெண்டு வீட்டையும் தவிர வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு.
போனால் கடைக்கு போவாங்க. வந்துட்டாங்க சார், வந்துட்டாங்க.
வந்து விளையாடிட்டு இருக்காங்க.
வந்து விளையாடிட்டு
ஆ ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்து
திடீர்னு காணாம போயிட்டாங்க. ஆறு மணிக்கு மேலே
ஆமாங்க சார். ரெ ஆமாங்க, ஆறு மணிக்கு உள்ளேங்க.
ஆறு மணிக்கு கரெக்டாக ஆறு மணி.
உள்ளேயே காணாம போயிட்டாங்க.
ஆமாங்க.
இதனால் சந்தேகம் அடைந்த அவளது பாட்டி அந்த கடைக்கு சென்று கேட்டபோது வெற்றிலை வாங்கிவிட்டு சிறுமி சென்று விட்டதாக கடைக்காரர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிறுமியின் பாட்டி ஒருவேளை தன்னுடன் படிக்கும் சிறுமிகளின் வீடுகளுக்கு விளையாட சென்று இருக்கலாமோ என்று நினைத்து அவளை தேடி அவளுடைய தோழிகள் வீட்டுக்கு சென்று பார்த்தார்.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையோ அல்லது வெளியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு குழந்தையோ ரொம்ப நேரமாக வீட்டுக்கு வரல இல்லை திரும்பாமல் இருந்துச்சுன்னா உடனடியாக வீட்டில் இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து பதட்டம் ஆயிடுறாங்க. குழந்தை வந்து எங்கே போயிடுச்சோ என்ன ஆச்சோ அப்படிங்கக்கூடிய ஒரு கவலை வந்துடுது. உடனே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அப்புறம் குழந்தை நண்பர்கள் வீட்டுக்கு போய் தேடி பார்ப்பாங்க. அப்படியும் அந்த குழந்தை கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பயத்தையும் தவிப்பையும் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. இதே மாதிரி தான் கடைக்கு அனுப்பிய பேத்தி திரும்பாததுனால பதற்றமான அந்த சிறுமியின் பாட்டி தோழிகள் வீட்டுக்கு போய் பார்த்துருக்குறாங்க. ஆனால் அங்கேயும் அந்த சிறுமி வரல அப்படின்னு சொன்னதுனால குழம்புனப்படியே வீட்டுக்கு திரும்பி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத இப்போ பார்ப்போம்.
சிறுமியின் பாட்டி ஒருவேளை தன்னுடன் படிக்கும் சிறுமிகளின் வீடுகளுக்கு விளையாட சென்று இருக்கலாமோ என்று நினைத்து அவளை தேடி அவளுடைய தோழிகள் வீட்டுக்கு சென்று பார்த்தார். ஆனால் அங்கும் சிறுமி வரவில்லை என்று கூறியதால் குழம்பிபடியே வீடு திரும்பினார். இதற்கிடையே அந்த சிறுமியின் தாய் வேலையை முடித்துவிட்டு இரவு ஏழு மணி அளவில் வீட்டிற்கு வந்தபோது அவரிடம் பாட்டி நடந்ததை எடுத்து கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த தாய் தனது குழந்தையை கணவர் மற்றும் உறவினர்களுடன் சேர்ந்து அந்த பகுதி முழுவதும் சல்லடை போட்டு தேடினர்.
இருப்பினும் சிறுமி எங்கு தேடியும் கிடைக்காததால் இது குறித்து உடனடியாக அன்று இரவு எட்டு மணி அளவில் தடாகம் போலீசில் குழந்தையின் பெற்றோர் புகார் அளித்தனர். இந்த புகாரினை தொடர்ந்து சப் இன்ஸ்பெக்டர் பூபதி தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து சென்று நேரில் விசாரணை நடத்தினர். அவர்களும் சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்களுடன் நள்ளிரவு ஒரு மணி வரை குழந்தையை தேடி பார்த்தனர். ஆனால் எந்த தகவலும் கிடைக்காததாலும் நேரமாகிவிட்டதாலும் காலையில் பார்த்து கொள்ளலாம் என்றவாறு அனைவரும் கலைந்து சென்றனர். இந்த நிலையில் சிறுமியின் வீடு அருகே இரண்டு கட்டிடங்களுக்கு இடையே இருந்த சந்து பகுதியில் மறுநாள் காலை ஆறு மணி அளவில் சிறுமியின் உடல் இரத்த காயங்களுடன் டி ஷர்ட் மூலம் சுற்றி வைக்கப்பட்டு கிடப்பதாக சிறுமியின் தாய்க்கு தகவல் கிடைத்தது. இதனை கேட்டு பதறிப்போன அந்த சிறுமியின் தாய் மற்றும் உறவினர்கள் அந்த பகுதிக்கு ஓடி சென்று பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் கிடந்த சிறுமியை கண்டு அதிர்ந்து போயினர். பின்னர் உடனடியாக அந்த சிறுமியை மீட்டு அங்குள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுமியை பரிசோதித்த டாக்டர்கள் அந்த சிறுமி ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த தடாகம் போலீசார் அந்த தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
இந்த ஆறு மணிலேருந்து குழந்தைய காணோங்க. காணோன்னு சொல்லி நான் போய் எட்டு மணிக்கெல்லாம் க எல்லாம் ஊர் ஃபுல்லும் வந்து எல்லாம் தேடி, சரி நம்ம இனிமேல் அதிகமாக நேரத்தை இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எட்டு மணிக்கு போய் தடாக காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க. அவங்களும் வந்து எல்லாம் தேடி பிடிச்சி இது பண்ணாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் இல்லை. அங்கே அங்கே வீட்டுக்கு முன்னாலேயே தான் குழந்தை இருந்திருக்குங்க. அந்த வீட்லேயே தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா வெளியிருந்து கொண்டு வந்து போடுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. வெளியே கொண்டு போய் அந்த குழந்தைய இத்தனை சித்திரவதைப்படுத்துறதுக்கு இது இருக்குல்ல, ஊருக்குள்ளேயே வச்சு வீட்டுக்கு முன்னாலேயே வீட்லேயே தான் வச்சு இது பண்ணியிருக்காங்க.
நைட்டு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நடந்த சம்பவம் தான்.
வீட்டுக்கு பின்னாலேயே அந்த குழந்தைய சடலமாக போட்டிருக்காங்க.
காலையில் அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்கு இவ பத்
யார் முதல்ல பார்த்தது? எப்படி
ஒரு அக்கா சத்தம் போட்டு சொன்னாங்க.
அந்த அம்மா
நான் வீட்டில் இருந்தேன். அப்புறம் நான் போய் பார்க்க குழந்தை என்னோடது தாங்க. குழந்தை என்னோடது தான். நான் தான் போய் ஃபஸ்ட்டு எடுத்தேங்க. குழந்தை மூஞ்சி ஃபுல்லும் கவர் பண்ணியிருந்தாங்க.
டிஷர்ட்ல அப்படியே மூடி கவர் பண்ணி வச்சிருந்துருக்குறாங்க.
காயங்கள்லாம் இருந்தது?
காயங்கள்லாம் ஃபுல்லாக இருந்ததுங்க. உடம்பு ஃபுல்லுமே இருந்தது.
ஒரு லெக் கூட அந்த பிள்ளை காயம் இல்லாமல் இருக்கல.
ஒரு காயம் இல்லாமல் இருந்த குழந்தைக்கு வந்து உடம்பு ஃபுல்லும் காயம், வெள்ளம் கடித்து வச்சு காயம்.
வெறும் ரத்தம்.
எந்த தாய் பார்க்கக்கூடாது அந்த இது வந்து நான் குழந்தைய பார்த்தேங்க.
எந்த சூழ்நிலையில பெத்த பிள்ளைய பார்க்கக்கூடாதோ அந்த சூழ்நிலை பார்த்து.
டிஷர்ட்டிலே சுருட்டி அந்த குழந்தை படுக்க வைக்கப்பட்டிருக்கிறது. தகவல் தெரிந்த அந்த பெற்றோர் வந்து பார்க்கும் பொழுது அந்த தாயினுடைய உள்ளமடைந்த வேதனையை சொல்ல முடியாது. சம்பவத்தை கேள்விப்பட்டவுடன் எங்களுடைய ஜனநாயக மாதர் சங்கத்தை சார்ந்த சகோதரிகள் சம்பவம் நடந்த பகுதிக்கு உடனடியாக சென்றிருக்கின்றார்கள். அந்த குழந்தையை பார்க்கும் பொழுது நாங்கள் நேரடியாக நானும் மாவட்ட செயலாளர் ராதிகாவும் அந்த குழந்தையினுடைய உடலை ஜிஹெச்சிலே போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த அந்த உடலை நாங்கள் சென்று பார்த்த பொழுது எங்களுடைய மனதை பதை பதைத்து நிலை குலைந்து விட்டோம். ஏனென்று சொன்னால் அந்த ஆறு வயது குழந்தை கழுத்து நெரிக்கப்பட்டு கொடூரமான முறையின முகங்களிலே நகங்களால் கீறப்பட்டு இன்னும் சொல்ல முடியாத வார்த்தைகளால் அந்த குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார்கள். அந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்.
மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத சூழல் இருக்குது. இது வந்து இந்த குழந்தை வந்து கொலை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் பெண்கள் பெண் குழந்தைகள் மீதான பாலியல் சீண்டல்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்குது, பாலியல் வன்முறைகள் நடக்குது. அப்படி நடைபெறுகிற போது அவங்க எங்கே போகிறாங்க? காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. ஆனால் காவல் நிலையத்தில் என்ன ஏற்பாடு? இந்த வெளியே சொல்லாத, குழந்தையோட வாழ்க்கை கெட்டு போயிடும், குழந்தையோட பேர் வெளியே வந்துடும், குடும்பத்துக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிற சூழல் இருக்குது. அப்போ சம்பவங்களை மறைப்பதற்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் அரசாங்கம் கவனத்தில் கொள்ளணும்னு தான் கேட்குறோம்.
ஒரு சில குற்றங்கள் ரொம்ப ஒரு சென்சிட்டிவாக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த பாலியல் சம்பந்தப்பட்ட குற்றங்கள், அதுவும் சிறு வயது குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டா அது அந்த நேரத்தில் அந்த பகுதியில் ஒரு பெரிய பரபரப்பாகவும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தும். இதனால அந்த சம்பவம் நடக்கக்கூடிய இடத்துக்கு உயர் காவல் அதிகாரிகள் நேரில் போய் விசாரணை பண்ணுவாங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கும் விசாரணையை வேகப்படுத்தவும் அது வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. கோவையில் சிறுமி கொல்லப்பட்ட தகவல் அறிந்த கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையிலான அந்த போலீஸ் டீம் அந்த சிறுமி உடல் கிடந்த இடத்துக்கு நேரில் போய் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத இப்போ பார்ப்போம்.
கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் தலைமையிலான போலீசார் சிறுமியின் உடல் கிடந்த இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினர். அத்துடன் அவர்கள் அங்குள்ள மளிகை கடைக்கு சென்று கடை உரிமையாளரிடமும் விசாரித்தனர். அதன் பிறகு சிறுமி படித்த பள்ளிக்கு சென்ற போலீசார் தலைமை ஆசிரியரிடமும் வகுப்பு ஆசிரியர் மற்றும் சக மாணவிகளிடமும் விசாரித்தனர். அப்போது அந்த சிறுமியை வகுப்புக்கு இடையில் பெற்றோர் தவிர வேறு யாரேனும் அழைத்து சென்றனரா என்பது குறித்து விசாரித்தனர். மேலும் பணிமடை பஸ் நிலையம் அருகே உள்ள ஒரு தனியார் வங்கியில் வைக்கப்பட்டு உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கொண்டும் சந்தேகத்திற்கு இடமான நிலையில் உள்ள இரண்டு பேரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். அந்த சிறுமியின் உடலில் உதடு மற்றும் பல்வேறு இடங்களில் காயங்கள் உள்ளதால் அந்த சிறுமி கடத்தப்பட்டு கற்பழித்து கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் என்று போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே பிரேத பரிசோதனையில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் கொலை மற்றும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தினர். இதற்கிடையே சிறுமியின் சாவுக்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும், சிறுமியின் சாவுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கூறி சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கோவை அரசு மருத்துவமனை நுழைவு வாயிலின் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
அவன் வந்து ஒரு பையன் வந்து டிரைவருங்க, டாடா ஏஸ் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு பையன் கிடைக்கிற வேலைக்கு போவான் பெயிண்ட்டுக்கு. அப்புறம் இன்னொரு ஆளுங்க துரையங்கிற வந்து காங்கிரீட்டுக்கு தோட்டத்து வேலைங்க, அந்த மாதிரிங்க லோக்கல் வேலைங்க.
உங்க குழந்தைய அடிக்கடி அவங்க மீட் பண்ணுவாங்களா? இல்ல அன்னைக்கு தான் வந்து குழந்தைய வந்து கூட்டி
பக்கம்தாங்க.
இல்லை, பக்கத்தில் வீடு தாங்க. அவங்க வீட்டுக்கு பின்னாடிங்க எங்கள் மாமியார் வீடு. அங்கேயே தான் விளையாண்டுட்டு இருந்துருக்குறாங்க.
குழந்தைகளோட அந்யோன்யமா பழகிட்டு இருந்தாங்களா?
இல்லை, பேசுவேன், ரோட்டில் போகும்போது பேசுவேன். ஆனால் மற்றபடி நம்ம வேலைக்கு போயிட்டு வர நமக்கு தெரியாதுங்க அந்தளவுக்கு.
அவங்க ஃபேமிலி எப்படிங்க? அந்த டவுட் பண்றீங்க இல்லையா, அவங்களுக்கு குடும்பம் இருக்கா? அவங்க எல்லாம் தனியா இருக்காங்களா?
அவங்க வந்துங்க பழைய உலகங்க, அந்த விஜயங்கிற சொல்கிறது. இப்போ வந்து
இப்போ போலீஸ் ஏஜென்சி இருக்கும்போது இவங்கெல்லாம் உங்க கூட நல்லா நெருக்கமா இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கா? உங்க கூட வேலைக்கு வர்றது அந்த மாதிரி
இல்லை, நான் ஏன் நம்ம கூட வேலைக்கு வர மாட்டாங்க. நான் ஏன் ஜமா போவேன், ட்ரம்ஸ் அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி பழக்கம். ஆனால் அந்தளவுக்கு டச் இல்லைங்க.
உங்க கூட நட்பின் அடிப்படையில் அவங்க பழகுறது இல்லை அந்த நாலு பேரும்.
ஆ இல்லை இல்லைங்க. நாம் வேலை உண்டு நம்ம உண்டு.
இப்போ போலீஸ் என்ன சொல்றாங்க?
போலீஸை நடவடிக்கை எடுக்கிறோம், விசாரிக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
நீங்கள் யார் யார்?
எந்த பதிலும் சொல்லு.
நீங்கள் ஏதோ ஒரு நாலு பேர் சஸ்பெண்ட் பண்ணி யார் யார் யாரோ தெரிஞ்சவங்கள பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொன்னீங்களே, யார் யார் அவங்க?
ஏன்
எங்கே எங்கே உள்ளவங்க?
அவன் பேர் என்ன?
அவன் பேர் விஜய்ங்க. அவரை வந்து சந்தோஷ், அப்புறம் இன்னொரு ஆள் பேர் துரை, அப்புறம் கௌதம்.
இவங்கள யார் யார்? பக்கத்து வீட்டில் இருக்கவங்களா?
ஆ பக் பக்கத்துலேயே.
ஆ, அவங்க மேலே ஏன் சந்தேகப்படுறீங்க?
ஆனால் அங்கே தாங்க இப்போ குழந்தைய கிடந்துருக்குதுங்க வீட்டுக்கு பின்னாடிங்க.
ஆ.
நைட் போகிறெல்லாம் தேடணுங்க. போலீஸ்காரர் இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. எல்லாம் சுற்றி சுற்றி அங்கேயே பார்த்தாங்க.
அந்த விஜயகுமார் பையன் வீட்டு பக்கத்தில் தான் பாடி கிடந்தான், அந்த பொண்ணு கிடந்தது.
ஆனால் அவன் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்குங்க பாடி. காலையில் அஞ்சு
போலீஸ் உங்க சைடில் உங்ககிட்ட வந்து யாரை பத்தியாவது விசாரிச்சாங்களா? இவங்கெல்லாம் வந்து உங்க கு- குழ- குழந்தையோட பேசுவாங்களா, பிடிப்பாங்களா, யாரோ பேர் சொல்லி உங்களை கேட்டாங்களா?
ஆ கேட்டாங்க.
யார் யாரை கேட்டாங்க?
ஆனால் பேரெல்லாம் அவன் கேட்கலைங்க. யார் யார் நீங்கள் யார் டவுட் பண்ணுறீங்க?
அப்படிதான் கேட்டிருக்காங்க.
ஆமாங்க.
அவங்களாம் யாரோட பேரும் குறிப்பிட்டு விசாரணை பண்ணல.
ஆ இல்லைங்க பண்ணுங்க.
பாதிக்கப்பட்டவங்க அந்த குழந்தையோட அப்பாவும் அம்மாவும் யார் இதில் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க பேரில் கடுமையான நடவடிக்கை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து பொருளாதார ரீதியாக ஒரு பின்தங்கிய சூழலில் ஊராட்சி பகுதிகளில் சு துப்புரவு பணி மேற்கொள்ளக்கூடிய கணவரும் மனைவியும் துப்புரவு பணியில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய பொருளாதார நிலையை கண கணக்கிட்டு உரிய நிவாரணம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக மாதர் அமைப்புகள் வந்து இதே கோரிக்கை வலியுறுத்தியிருக்காங்க. அதே போல் வந்து இங்கே மகளிர் கோர்ட் இல்லைன்னோ அல்லது மகளிர் கோர்ட்டுக்கான நீதிபதி இல்லைன்னோ சொல்லியிருக்காங்க. போக்சோ சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவைகளெல்லாம் கவனத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்.
ஒரு குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டால் அது அந்த பெற்றோரை மட்டும் கிடையாது, அங்கு இருக்கக்கூடிய ஒரு சாமானியமான பொதுமக்களையுமே உலுக்கி எடுத்துரும். இது ஒரு வகையில் அவங்களுக்கு தீராத ஒரு கோபத்தை உண்டாக்குறதுனால அவங்க வந்து தீவிரமான நடவடிக்கையெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இந்த சாலை மறியல் பண்ணுறது, போராட்டம் அப்படின்னு அந்த பகுதியவே ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க. அதை அந்த சூழலில் நாம் தப்பும் சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்டவர்களின் ஆற்றாமையை அப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு எடுத்துக்க தான் முடியும். ஆனால் அது பல வகையில் சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால காவல்துறையினர் அவங்கள வந்து அங்கிருந்து கலைஞ்சு போயிருங்கன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை காவல்துறையினர் சமாதானம் பண்ணி கலைஞ்சு போக வச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி இப்போ பார்ப்போம்.
கோவையில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கொலையாளிகளை விரைவில் கைது செய்து விடுவோம் என்று உறுதியளித்ததை அடுத்து மறியலில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சிறுமியை கடத்தி கொன்றவர்களை கைது செய்து உரிய தண்டனை வழங்கும் வரை சிறுமியின் உடலை வாங்க மாட்டோம் என்று அவர்களது உறவினர்கள் கூறினார்கள். எனினும் கொலையாளிகள் கைது செய்யப்படாததால் சிறுமியின் உறவினர்கள், குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் திரண்டு துடியலூர் பஸ் நிலைய சந்திப்பில் மீண்டும் இன்று காலை சாலை மறியலில் ஈடுபட்டனர். பல்வேறு அரசியல் அமைப்பினரும் மகளிர் அமைப்பினரும் குழந்தையின் பெற்றோருக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இதற்கிடையே சிறுமி கொலை வழக்கு துடியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டதுடன் கொலையாளிகளை கைது செய்ய பத்து தனிப்படைகள் அமைத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து சந்தேகத்தின் பேரில் சிறுமியின் பக்கத்து வீட்டை சேர்ந்த வாலிபர்கள் உள்பட ஆறு பேரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் மாதர் சங்க நிர்வாகிகளும் சிறுமியின் தாயாரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜனுடன் புகார் மனு அளித்தனர். மேலும் சிறுமி கொலைக்கு காரணமானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். அத்துடன் சிறுமி கொலை குறித்து கோவை மாவட்ட ஆட்சியர் ராசா மணியையும் நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அப்போது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருவதால் விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிவித்தார்.
என்ற குழந்தைக்கு நடந்த இது வந்து இந்த உலகத் இந்த உலகத்தில் எந்த குழந்தைக்குமே நடக்கக்கூடாதுங்க. என்ற குழந்தை போன குழந்தை திரும்பி வராதுங்க, திரும்பி வராது. வேறு எந்த குழந்தைக்கும் இந்த இது நிலமை வரக்கூடாதுங்க. குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணுங்க. இதுதாங்க என்னோட இது.
அம்மா, நீங்க ஏதோ நாலு பேருக்கு மேல டவுட் இருக்குன்னு சொல்றீங்க. யார் யாரும்மா அவங்க?
நாலு பேர், விஜயகுமார், சந்தோஷ், துரைராஜ், கௌதம், நாலு பேர் மேலே டவுட்டுங்க.
அவங்க யார், எங்க இருக்காங்க?
அந்த அங்கேயே தான் இருக்காங்க.
அங்கேயே தான்.
ஆ, ஏன் அதனால அவங்க மேல டவுட் வருது?
நான் நானாக சந்தேகப்படலைங்க. என்னோடய குழந்தைய நான் எடுத்தேங்க. என்னோடய குழந்தைய எடுக்க அவங்க பேர் என்ற வாயில் தனி தானாகவே வருதுங்க. என்ற குழந்தைய அந்த பேர் சொல்ல வச்ச மாதிரி எனக்கு ஒரு இதுங்க.
அதற்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணுமோ ஒன்று, தவறு செஞ்சிருக்கக்கூடியவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கும், அதே போல் வருங்காலத்தில் இது மாதிரியான சம்பவங்கள் வராமலே இருப்பதற்கான நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தடுப்பு நடவடிக்கைகள், விழிப்புணர்வு நடவடிக்கைகள். அதே இது வந்து மாவட்ட நிர்வாகம் மட்டுமல்ல, காவல்துறை மட்டுமல்ல, பல்வேறு சமூக அமைப்புகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், இந்த குழந்தைகள் பாதுகாப்புக்காகவே பல்வேறு அரசு துறைகள் இருக்கிறது. அந்த துறைகள் இவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து வரக்கூடிய காலங்களில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இது மாதிரியான ஒரு சூழல் முழுக்க வராது அப்படிங்கிறதுக்கான சூழலை கொண்டு வரதுக்கு முயற்சி எடுக்கும்.
காவல்துறை இதில் வந்து ஒரு சிறப்பான பணியாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஏதோ சம்பவமாக, ஏதோ ஒரு நிகழ்வாக எங்கேயோ நடந்துருச்சு, அதுக்கு ஒரு வழக்கு பதிவு பண்ணுறது, அதோடு நின்று விடாமல் நீதிமன்றத்தில் தகுந்த சாட்சியங்களை கொண்டு போய் நிறுத்துறது, குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்குற வரைக்கும் வந்து அந்த வழக்கை வந்து ஃபாலோ பண்ணுறது, இதுவெல்லாம் தான் வந்து குற்றங்களை தடுத்து நிறுத்துமே தவிர இது ஒரு நாளில் வந்து பேசிட்டு ஒரு நாளில் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இதை வந்து மறைக்கக்கூடிய விஷயம் கிடையாது.
குற்றவாளிகளை கைது செய்கிற வரைக்கும் அந்த சிறுமியின் உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியின் உறவினர்கள் போராடிக்கிட்டு இருந்த நிலைமையில கோவை மாவட்ட காவல்துறையினர் அதிரடியாக செயல்பட்டு நான்கு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அதோட அந்த நாலு பேரையும் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பாதிக்கப்பட்டவங்ககிட்ட காட்டினதுக்கு பிறகுதான் பெற்றோரும் உறவினர்களும் அந்த சிறுமியின் உடலை மருத்துவமனையிலிருந்து வாங்கிக்கிட்டாங்க. பெண்கள் மீதான குற்றங்களை குறைக்கிறதுக்கு ஆளாளுக்கு பல வழிகளை சொன்னாலும் அது சாத்தியப்படக்கூடிய நிலைமையில இருக்கா அப்படிங்கிறக்கூடிய ஒரு கேள்வி வருது. ஆனால் ஒரே ஒரு வழியாக சட்டத்தின் உதவியோடு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் தான் சரி. ஆனால் அதுவும் கூட விரைவாக கொடுக்கப்படுறதில்லை அப்படிங்கிறது தான் குற்றவாளிகளுக்கு பயம் விட்டு போக காரணமாக இருக்குது. போரூர் சிறுமி தொடங்கி காஷ்மீர் சிறுமி வரை பல வழக்குகளை இதுக்கு நாம் உதாரணமாக சொல்லலாம். ஆனால் இந்த வழக்கிலாவது உடனடியாக விசாரணையும் தண்டனையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குது. நாளை வேறொரு சம்பவத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.